விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய சின்மயா மிஷன் சுவாமிகள் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அன்புக்குரிய திரு சிவமாறன் அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற அது அன்புக்கு உரிய உதவி திட்டமிடல் பணிப்பாளர் திரு திருக்கேதீஸ்வரன் அவர்களே, நூல் அறிமுக உரை செய்த விவசாய போதனாசிரியர் அவர்களே, ஆய்வுரை நிகழ்த்திய திருமதி மணிமேகலை, எழுத்தாளரும் கவிஞருமான திரு கருணாகரன் உள்ளிட்ட அவையோர்களே, இந்த நூலாசிரியர் அவர்களே, அவர் தம் பாரியார் அவர்களே, இந்த அவையிலே குழுமி இருக்கின்ற அன்பான கிளிநொச்சி வாழ் வாசகர்களே, இலக்கிய கர்த்தாக்களே, ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஒரு நூல் வெளியீட்டு விழாவை உரிய நேர காலத்தோடு இத்துணை அமைதியான சபையோடு இங்கே குழுமி இருக்கச் செய்த அந்த வெற்றியும் பெருமையும் அண்ணன் திருக்கேதீஸ்வரன் அவர்களையே சாரும். அவர் மீது கொண்ட அன்பும் மதிப்பும் அபிமானமும் காரணமாகவே நீங்கள் அனைவரும் இந்த மண்டபத்துக்கு வருகை தந்திருக்கிறீர்கள், மிக அமைதியாக அமர்ந்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த அவை சாட்சி அவர் இத்தகைய உயர்ந்த பண்புடையவராக மக்களோடு பழகியிருக்கிறார் என்ற வகையிலே. ஆகவே இந்த நூலை அவர் காலத்துக்கு காலமாக எழுதிய தன்னுடைய அனுபவங்களை நூலாக வெளியிட வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே இந்த புழுதிக்கதைகள் என்ற இந்த செம்மையான நூலை இன்றைய தினம் இங்கே வெளியிட்டு வைத்திருக்கிறார். கிளிநொச்சிக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. ஒரு நெடிய ஒரு போரை கண்ட மாவட்டம், ஒரு நீண்ட பொருளாதார பங்களிப்பை இந்த நாட்டுக்கு வழங்கிய மாவட்டம். யாழ்ப்பாணத்தினுடைய பல் பரிமாணம் கொண்ட மக்களையும் தன்னுடைய பரோபகாரம் காரணமாக காலத்துக்கு காலம் அரவணைத்து கொண்ட மாவட்டம். இவ்வாறு பல சிறப்புகள் இந்த மாவட்டத்துக்கு இருக்கிறது. நான் இந்த மண்டபத்துக்குள்ளே நுழைந்து இந்த மண்டபத்தை திரும்பி பார்த்த பொழுது என்னுடைய மனதிலே தோன்றிய எண்ணம், கிளிநொச்சியை உண்மையாக நேசிக்கின்ற பல பேர் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரையும் கூட்டாகவோ தனித்தனியாகவோ நான் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சந்தித்திருக்கிறேன். இந்த மாவட்டத்தினுடைய நலன் சார்ந்தும் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகள் சார்ந்தும் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது.
அந்த முகங்கள் தான், அந்த மனிதர்கள் தான் அண்ணன் திருக்கேதீஸ்வரன் அவர்களுடைய இந்த வெளியீட்டு விழாவுக்கும் வந்து நிறைத்திருப்பது என்பது அவரும் இந்த மாவட்டத்தை நேசிப்பது மட்டும் அல்லாமல் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அதனுடைய உயர்வுக்கு உழைக்க வேண்டும் என்கின்ற உளப்பாங்கு கொண்டவர். சமூகத்தை நேசிக்கின்ற ஒருவனாலே சிந்திக்காமல் இருக்க முடியாது, சிந்திக்கின்ற ஒருவனாலே எழுதாமல் இருக்க முடியாது. அவர் சிந்தித்த விடயங்களை, தன்னுடைய வாழ்வியலிலே தான் கண்டு அனுபவித்த விடயங்களை சுவைபட இந்த புழுதி கதைகள் என்ற நூலின் ஊடாக உங்களுக்கு முன்வைத்திருக்கின்றார். ஆய்வாளர்களும் தலைமை உரையாற்றிய அண்ணன் கேதீஸ்வரன் அவர்களும் நூலை பற்றி நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் அந்த நூலை பற்றி உங்களோடு மீண்டும் கூறியது கூறல் சொல்ல விரும்பவில்லை. ஆகவே தான் பார்த்தவற்றை, அனுபவித்தவற்றை, ரசித்தவற்றை அவர் சுவைபட உங்களுக்கு தந்திருக்கிறார். மிக எளிமையான உரைநடை. வாசிக்கின்ற பொழுதே அந்த பிரதேசங்களுக்குள்ளே நாங்கள் வாழ்கிற மாதிரியான உணர்வை தரக்கூடிய வகையிலே அவற்றை அமைத்திருக்கிறார். அது உண்மையிலே ஒரு எழுத்தாளனுடைய வெற்றி. நாங்கள் ஒரு நூலை வாசித்து விட்டு நிமிர்கிற பொழுது நாங்கள் ஒரு புதிய சூழலிலே இருக்கிறது போன்ற உணர்வு எங்களுக்கு வர வேண்டும். நாங்கள் வாசிக்கின்ற அந்த கணங்கள் அப்படியே நாங்கள் வாசகனுக்கு எழுத்தாளர் தான் சொல்ல வந்த பகை புலத்துக்குள்ளே அந்த வாசகனை இழுத்து செல்ல வேண்டும். அவ்வாறு கதை புனைவதுதான், அவ்வாறு எழுதுவதுதான் உண்மையிலே ஒரு எழுத்தாளனுடைய வெற்றி. அந்த வகையில் தான் சந்தித்தவற்றை, பார்த்தவற்றை சிறப்பாக எங்களுக்கு பதிவு செய்திருக்கிறார். கிளிநொச்சியினுடைய வரலாறு பற்றி பல பேர் பேசுகிற பொழுதும் எனக்கு ஒரு பெருங்குறை இருக்கிறது. கிளிநொச்சியினுடைய வரலாற்றை, கிளிநொச்சியினுடைய இருப்பை, அதனுடைய வனப்பை சரியான வகையிலே பதிவு செய்கின்ற ஆவணங்கள், நூல்கள் பெருமளவிலே எழுச்சி பெறவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் தோன்றியிருக்கின்றன. ஆகவே இத்தகைய பங்களிப்பது ஒரு நூலாக இருந்தாலும் கூட அது இந்த மாவட்டத்தினுடைய வரலாற்றுக்கு, இந்த மாவட்டத்தினுடைய கதைகளை பேசுகின்ற அந்த பேசு பொருளுக்கு அது ஒரு முக்கியமான ஆவணமாக எதிர்காலத்தில் விளங்கும். நாங்கள் எதையும் பேசிவிட்டு போகலாம், எத்தகைய பிரமாண்டமான விழாக்களையும் நிகழ்த்திவிட்டு போகலாம், அவை அந்த கணங்களோடு மறைந்து போய்விடும். ஆனால் ஒரு பெருமுயற்சி செய்து ஒரு நூலை நாங்கள் உருவாக்கினால் அது காலத்திற்கு காலம் நின்று நிலைக்கும். நாங்கள் எப்பொழுது அந்த நூலை எடுத்து வாசிக்கின்ற பொழுதும் நாங்கள் அந்த காலத்திலே எத்தகைய நிலைமைகள் இருந்தது என்பதை அடுத்த சந்ததிக்கும் நாங்கள் பார் காட்டக்கூடியதாக இருக்கும், அடுத்த சந்ததி தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவர் தன்னுடைய அனுபவங்களின் ஊடாக ஒரு நூலை ஆக்கினார் என்பது மட்டுமல்லாமல் கிளிநொச்சிக்கான ஒரு வரலாற்று ஆவணத்தை அவர் செதுக்கி இருக்கிறார். அந்த ஆவணம் எதிர்காலத்தில் அனைவருக்குமே ஒரு சிறந்த ஒரு பொக்கிஷமாக, ஒரு ஆவண பெட்டகமாக திகழும் என்று கூறி ஒரு நிறைந்த ஒரு விழாவினை இந்த மண்டபத்திலே அவர் நடத்தியிருக்கிறார். உண்மையில் அவர் மீதான அனுதாபம், அவர் மீதான அன்பு, அவர் மீது அவர் மக்களோடு வைத்திருக்கின்ற நல்லுறவு தான் இந்த வெற்றிகரமான விழாவுக்கு காரணம். அவை அவர் தொடர்ந்தும் எழுத வேண்டும். இது அவர் எழுதியதனுடைய ஒரு பகுதி. இன்னமும் அவர் தொடர்ந்து எழுத வேண்டும். இந்த மண்ணினுடைய நிலைமைகளை அவர் தொடர்ந்து எங்களுக்கு படம் பிடித்து காட்ட வேண்டும் என்று கூறி என்னையும் இங்கே இந்த விழாவுக்கு பிரதம விருந்தினராக அழைத்து சிறப்பு செய்தமைக்கு நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான ரத்தின சுருக்கமான ஆழமான கருத்துக்களோடான ஒரு பிரதம விருந்தினர் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கரைச்சி பிரதேச செயலாளர் திரு முகுந்தன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இந்த அவர் குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான விடயம், கிளிநொச்சியினுடைய வரலாற்றை பேசுகிற படைப்புகள் என்ற விடயத்தை அவர் தொட்டு சென்றார். உண்மையிலே கிளிநொச்சியினுடைய வரலாறு பற்றி எங்களுடைய நன்கு அறிந்த பிரபல எழுத்தாளர் தாமரை செல்வி பச்சைவயல் கனவு என்கின்ற நூலிலும் உயிர்வாசம் என்ற நூலிலும் இந்த இரண்டு கதைகளிலும் தாமரை செல்வி கிளிநொச்சியினுடைய வரலாற்றை ஒரு விதமாக பேசியிருக்கின்றார். அதன் பின்னர் திரு பத்மநாதன் பத்மநாபன் அவர்கள் எழுதிய மூன்று கிராமங்களின் கதை என்கின்ற நூலும் கிளிநொச்சியினுடைய வரலாறு பற்றி பேசுகின்ற கதை. இந்த மூன்று கதைகளோடு இணைந்து இன்று கிளிநொச்சியினுடைய வரலா அந்த க வரலாற்றை பேசுகிற இன்னும் ஒரு கதையாக இந்த புழுதி கதைகள் திரு திருக்கேதீஸ்வரனாலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கிளிநொச்சியினுடைய நான்கு நாவல்கள் இந்த வரலாற்றை பேசுகின்றன என்ற